Hi friends, welcome to JEMI PETS. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சென்னை மண்ணடியில் இருக்கக்கூடிய Broadway pet market, அதில் இருக்கக்கூடிய புறா விற்பனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம காலையில் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா வகையான புறாக்களும் விற்பனை செய்வாங்க. வீட்டில் வளர்க்குறவங்கலேருந்து வாங்கி விற்பனை செய்கிறவங்க வரைக்கும் இங்கே கூடுவாங்க. பாருங்கள், எல்லாருமே ஜோடி ஜோடியாக அழகழகான புறாக்களை கையில் வச்சுட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துட்டோம். நமக்கும் வந்து ஒரு ஓமருக்கு வந்து ஒரு ஃபீமேல் தேவைப்படுது. அதே மாதிரி ஒரு கர்ணம் நம்மக்கிட்ட தனியாக இருக்குது, அதுக்கும் வந்து ஒரு ஃபீமேல் தேவைப்படுது. ஸோ அதையும் நம்ம வந்து மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம், அப்படியே நம்மளுடைய சேனலுக்கு வீடியோவும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ நம்ம வந்து நிறைய புறாக்கள் பார்த்தோம். ஸோ அதை நம்ம வியூவர்ஸுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இது வந்து புறா விற்கிறதுக்கு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும். ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும், பப்பீஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா புறா விற்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓமர் வகையான புறாக்கள் கிடைக்கும். ஃபேன்டைல், இது பாருங்க, ஃபேன்சி புறா வச்சுருக்காங்க. கீழே ஓமர் இருக்குது. இது போக கர்ண புறா கிடைக்கும், சாதா புறா கிடைக்கும், டைமிங் புறா கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ இடையில வந்து இந்த மாதிரி முயல் அந்த மாதிரிலாம் வச்சிட்ருக்குறாங்க. ஸோ நான் தேடிட்டு இருக்கிற புறா என் கண்ணில் இன்னும் கிடைக்கல. நான் லாஸ்ட் வரைக்கும் வீடியோவில் பார்த்து பார்த்து எல்லாமே விசாரித்து கண்ணெல்லாம் வாங்கி செக் பண்ணி என்கிட்ட இருக்கக்கூடிய லைனுக்கு மேட்ச் பண்ணுறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டே இருந்தேன். ஸோ கடைசியில் புறா கிடைச்சதா கிடைக்கலையா அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் நீங்கள் பாருங்கள். பாருங்கள், ஓமரு, இதெல்லாம் நல்ல ஓமரு. இது வந்து ஓரளவுக்கு நார்மலான பிஜியன்ஸ் தான். ஸோ முயல் குட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து இப்போ நல்ல ரேட் விற்கிறாங்க. ஜோடி வந்து 650 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ ஒரு டைமில் வந்து 200 ரூபா 300 ரூபா அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், ஃபேன்சி கோழியும் வச்சுருக்குறாங்க. ஸோ டேபிள் ஃபைட்ரு, பேந்தமு, அதுக்கப்புறமா நிறைய வெரைட்டிஸ் பேர்லாம் சொன்னாங்க. பார்க்குறதுக்கே நல்ல க்யூட்டாக அழகாக சின்னதாக நல்லாவே இருக்குது. ஸோ ஜாப்பனீஸ் பேந்தம்னு நினைக்கிறேன் இந்த கோழி, அந்த ஒயிட்டு பிளாக்கில் இருக்கிறது. இது பாருங்கள், கிங் புறா. இது ஃபேன்சி பீஜன்ஸில் வரும். கிங் ஜோடி வந்து 1500 ரூபா தான் சொன்னாங்க. ஸோ விலை வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது ஃபேன்சி புறா பொறுத்த வரைக்கும். நமக்கு வந்து இந்த கலெக்ஷன் தேவைப்படலை, இல்லைன்னா நம்ம வாங்கியிருக்கலாம். நமக்கு ஆல்ரெடி இருக்குது நம்மக்கிட்ட, அதனால் வாங்கலை. நம்ம தேடின கர்ணப்புறா ஃபீமேலு கிடைக்குதா அப்படிங்கிறதான் பார்க்குறேன். அதே மாதிரி ஓமர் ஃபீமேலு கிடைக்குதான்னு தேடி பார்க்குறேன். இது வந்து மேலுன்னு சொல்லிட்டாரு.
உள்ள ஒரு ஃபீமேல் இருக்குது பாருங்கள் அப்படின்னாரு. எடுத்து பார்த்தேன். அதையும் நான் வந்து கையில் வாங்கி பார்த்தேன். புறா வந்து வெயிட்டே இல்லை, அதனால் அதை விட்டுட்டேன். அப்படியே பார்த்து பார்த்து வந்துகிட்டே இருக்கிறேன். இந்த இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதையும் ரேட்டு கேட்டேன். ரேட்டு வந்து அவருக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி ரேட்டு சொன்னார். அதையும் நான் கொஞ்சம் செக் பண்ணேன். செக் பண்ணிவிட்டு எனக்கு எதுவும் திருப்தி படலை. இந்த சப்ஜா ஃபீமேல் எடுத்து பார்த்தேன், திருப்தி ஆகலை. இப்போ அடுத்து இது எல்லாமே மேலு, அதனால் அதுவும் வாங்க முடியலை. இந்த ஃபீமேல் தான் பார்த்தேன். அது நம்மளுடைய லைனுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி இல்லை. ஸோ புறா வாங்க வரவங்க ரொம்ப பொறுமையாக கண்காணித்து ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறைய புறா இருக்கும், எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதே தெரியாது. நல்ல புறாவும் வரும். அதே நேரத்தில் யூஸ் ஆகாத புறாவும் வரும் மார்க்கெட்டுக்கு. ஸோ கவனமாக வாங்கணும். இங்கே ஒருத்தர் வந்து வாங்கி புறாவை செக் பண்ணிகிட்ருக்கிறாரு. பாருங்கள், புறாவை எப்படி செக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஐஷன் பார்க்குறாங்க, பாடி சைஸ் பார்க்குறாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். விங் பேட்டர்ன் பார்க்குறாங்க, நகங்கள் பார்ப்பாங்க, வால் பார்ப்பாங்க, ஸ்ட்ரைட்டாக நிற்கிதான்னு பார்ப்பாங்க. ஸோ ஓமர் வந்து நிறைய ப்ராசஸிங் இருக்குது. எல்லாம் ஓமர் மாதிரியே காட்சி தருது அப்படிங்கிறதுனால எல்லாம் ஓமர் ஆகாது. எது பறக்கும் எது வீடு வந்து சேருங்கிறத அனுபவசாலிங்க அதை கண்டுபிடிப்பாங்க. சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் புறா எடுத்துகிட்டு வருவாங்க இங்கே. ஸோ சாதா புறா எல்லாம் அவங்க கையில் வச்சுருப்பாங்க. ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு சண்டே ஆச்சுன்னு சொன்னால் சென்னையில் இந்த ஒரு மார்க்கெட் அவங்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு மார்க்கெட்டு. ஸோ இங்கே வந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ நான் பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தேவையான ஒரு கர்ண ஃபீமேலும் எனக்கு தேவையான ஒரு ஓமர் ஃபீமேலும் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஸோ நிறைய எடுத்து செக் பண்ணிட்டேன். ஒரு ஃபீமேல் கிடச்சிது. ஆனால் அவர் ரொம்ப ஜாஸ்தி ரேட்டு சொன்னார், 4000 ரூபாய் சொன்னார் ஒரு ஃபீமேலு ஓமரோடது. ஸோ நமக்கு அது செட் ஆகலை, அவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிற வாய்ப்பு இல்லைங்கிறதுனால. ஆனால் நல்ல லைனாக வச்சுருந்தார். ஸோ அது நான் வாங்கலை. ஸோ நிறைய பிஜிஎஸ் லவ்வர்ஸ் இங்கே வராங்க, நீங்களும் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.